தர்மசாமி அந்த நம்பர் போட்டா என்ன பண்ண உள்ள போக போகுது. அங்க கதை பேசுங்க.
இல்லைன்னா அது ஹரிஸ்
சாமியே, அச்சன்கோவில் அரசே, கன்னிமூல பகவானே, உன் சாமியே,
எதுக்காக எடை போனா எடை போகாத.
சாமியே,
மண்டியில இச்சியா மண்டம் கோளாறாகிறது.
சாமியே, பகவதியே, பகவானே, தேவியே, தேவனே, வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, ஐயப்போ சாமியே,
சாமி இப்போ போற மலைக்கு, இப்போ போற மலைக்கு
ஐயனை காண, ஐயனை காண,
ஐயனை காணும் மச்சம் கிட்டும் மச்சம் கிட்டும், காலுக்கு மெதை காலுக்கு மெதை, கல்லும் முள்ளும் ஐயப்போ சாமியே, வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே, ஐயப்போ சாமியே, பகவதியே பகவானே தேவனி தேவனி தேவி சரணம்.
ஐயப்போ சஞ்சய் சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் வந்து போடலாமா? விஜயசாமிக்கு இருமுடி கட்ட இருப்பதால் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சஞ்சய் சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் வந்து போடலாமா?
என்ன அது டம்ளர் மாற்றிக்கிறீங்க?
சுவாமியே, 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 குருநாதா விஜயகுமார் குருநாதாக்கு இருமுடி கட்ட இருப்பதால் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சஞ்சய் சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் வந்து போடலாமா? ஓம் சாமியே, கன்னிமூல பகவானே.
கீழ்புத்தூர் கிராமத்தில் இருமுடி கட்ட இருக்கிறார்கள். உங்கள் யூடியூப் நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் பார்த்து மகிழுங்கள்.
சுவாமியே, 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 சஞ்சய் சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் வந்து போடலாமா?
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தோட்டம் கீழ்புத்தூர் கிராமத்தில் இப்போ தற்போது சரணத்து சாமிக்கு.
சஞ்சய் சாமி அரிசி போடலாம் வாங்க, அரிசி போடலாம் போடலாம்.
சுவாமியே ஐயப்போ, சுவாமியப்பா சரணமப்பா, என்னாதா சுவாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா வாரோமப்பா, கல்லு முள்ளும் கல்லு முள்ளும் குண்டும் குழியும் சுவாமியப்பா சரணமப்பா. எப்போ போறோம் மலைக்கு, எப்போ போறோம் மலைக்கு? ஓம் சாமியே சரணமையப்பா. விஜய் சாமிக்கு அரிசி போடுறவங்க வரலாம்.
இங்க உட்காரு சாமி, கீழே உட்காரு சாமி.
விஜய் சாமிக்கு அரிசி போடுறவங்க வரலாம்.
சாமி பேர் சாமி சொல்லு. சாமிக்கு அரிசி போடலாம் போடலாம்னு சொல்லு.
பாலாஜி சாமிக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்ற உறவுகள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏய் அவங்க முதல்ல சொல்லு.
அடுத்து விஜய் சாமிக்கு அரிசி போடுறவங்களா ரெடியா இருந்துங்கம்மா. குருநாதராக அரிசி போடுறவங்களா ரெடியா இருந்துங்க. சுவாமியே உன் சுவாமியே உன் கன்னிமாரி பகவனே காந்தமல ஜோதியே ஓம் ஹரிஹர சுவாமியே அன்னதான பிரபுவே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
விஜய் சாமிக்கு அரிசி போடுறவங்களா போடலாமா? ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் தலங்களா வல்லவனே, ஓம் சாந்த நேர்ந்த மேலே, ஓம் குருமணியின் குறை தீர்த்தவனே, ஓம் அம்முலியின் வாகனனே, ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே, உன் குருவின் குருவே, உன் பாபரின் தோழனே, துளசிமணி மார்பவனே, சுயல் அழிப்பவனே.
சொல்லு நில்லு சாமியா. சொல்ல விடு, இல்லை நீ சொல்லு. எதுக்கு நல்லா அங்க கத்து நிற்கக்கூடாது. நான் அப்புறம் பேச இருப்பீங்க. சாமி சாமி சாமி
சுவாமியே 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 ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா. என் குருநாதா எப்போ போறோம் மலைக்கு? இளஞ்செழியன் சாமிக்கு அரிசி போடுறவங்க தயாரா இருக்கணும்.
இளஞ்செயனுக்கு
சாமிக்குன்னு சொல்லு.
இளஞ்செயன் சாமிக்கு அரிசி போட தயாராக இருப்பதால் உற்றார்கள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இளஞ்செயன் சாமிக்கு அரிசி போடலாம் வந்து போடலாமா? சாமியே சரணமையப்பா.
சாமி
சாமி.
சாமியே சரணமையப்பா. கோயில் அரசே தீராத நோயை தீர்ப்பவனே, பம்பைக்கே பழவினைகள் ஒழிப்பவனே, பம்பையின் புண்ணியமே, நீலிமலை ஏற்றமே, உன் நிறை உள்ளம் தருபவனே, அப்பாச்சி மேடே, விப்பாச்சி குழியே, சபரி பிள்ளை, சரமுத்தி ஆளே, கருப்பண்ண சுவாமியே,
சரணமையப்பா. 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 பக்கத்துல யாரும் உட்கார கூடாது சாமி. சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
உன் 18ஆம் படியே, பகவான் சன்னதியே, பசுவின் நெய்யே, இளஞ்செயன் சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் வந்து போடலாமா?
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே, சாமியே, ஓம் சாமியே, இளஞ்சயன் சுவாமிக்கு அரிசி பொருள்லாம் வந்து போடலாமா? சரணமையப்பா. ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் பகவான் சன்னதியே, உன் பசுவின் நெய் அபிஷேகமே, உன் பரவச பேருணர்வே, உன் அக்னி குண்டமே, உன் கற்பூர ஜோதியே, உன் நாகராச திருவவே, உன் மாளிகைபுரத்து அம்மனே, உன் மஞ்சமாதா திருவருளே, உன் உரக்குடி தீர்த்தமே. மாணிக்க சாமிக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாணிக்கம் சாமிக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
வேறு அப்படியே ஒரு ஆளுக்கு 10 10 சரணா கூட ஒரு 500 பேருக்கு 200 சரணம் ஆயிடுச்சு.
மாணிக்க.